திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு தேர் திருவிழா நடத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த ஏப்ரல் 9ஆம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் மாரியம்மன் தேர் திருவிழா நிகழ்ச்சிகள் தொடங்கின. தொடர்ந்து 16ஆம் தேதி கம்பம் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன்பின் தினந்தோறும் பக்தர்கள் மாரியம்மன் கோவிலில் கம்பத்துக்கு தீர்த்தம் ஊற்றி வழிபட்டனர். பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தல், அழகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்துதல், பறவை காவடி என மாரியம்மன் தேர்திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டத்திற்கு முன்பாக அம்மன் திருக்கல்யாணம் நேற்று மாலை நடைபெற்றது. இதனையடுத்து இன்று காலை அருள்மிகு மாரியம்மன் சூலத்தேவருடன் திருத்தேருக்கு எழுந்தருளுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை 4 மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. உடுமலை, மடத்துக்குளம் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று திருத்தேர் வடம் பிடித்து இழுத்தனர். மாரியம்மன் திருத்தேர் திருவீதி உலா மாரியம்மன் கோவிலில் தொடங்கி தளிரோடு, குட்டை திடல், தங்கம்மாள் ஓடை வழியாக திரும்பவும் கோவில் வந்தடைந்தது. திருத்தேரை காண உடுமலை, மடத்துக்குளம், பொள்ளாச்சி சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் பக்தர்கள் உடுமலை நகரில் குவிந்துள்ளனர். இந்த பகுதியில் நடைபெறும் மிகப்பெரிய தேர்திருவிழா என்பதால் மாவட்ட காவல்துறை சார்பில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.